Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம மேஜிக்கல் ஐயோடைய பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க டேரெக்டாக கதைக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த ராபர்ஸ் வந்து இந்த சைடு பாம் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அதே மாதிரி இந்த சைடு நம்ம ஹீரோயின் இருக்காங்கல்ல. ஸோ ஹீரோயின் கிட்ட ஹீரோ வரவும் அங்கே ஏதோ சவுண்டு கேட்குதே அப்படின்னு பார்த்த உடனே ஹீரோ அந்த வாலை ஸ்கேன் பண்ணி அதில் இருக்கிற அந்த பாம்ஸை வந்து பார்த்துட்டான். உடனே ஹீரோ ஹீரோயினை சேஃபாக தள்ளவும் கரெக்டாக பாம் அடிச்சு அந்த இடமே அதிருது. இதில் ஹீரோ ஹீரோயின் அங்கேயே மயங்கி போயிட்றாங்க. அடுத்தது ராபர்ஸ் கேங் பார்த்தீங்கன்னா உள்ள வரவும் ஹீரோவை கொல்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இதெல்லாம் கேமரால பார்த்துட்டு இருந்த பிங்கி வந்து வில்லனுக்கு கால் பண்ணி ஹீரோவுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வில்லனும் அந்த கேங் கிட்ட ஹீரோவை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் பார்த்தீங்கன்னா விட்டுடுறாங்க. அடுத்தது ப்ரொஃபசர் ஹீரோயினுக்கு கால் பண்ணதும் அந்த சவுண்ட் கேட்டதும் ஹீரோயின் எந்திரிச்சு அப்படியே மெதுவாக ஹீரோவை எழுப்புறா. ஹீரோவை எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் அவங்கள பிடி அப்படின்னு சொல்றான். அந்த கேங்கும் பார்த்தீங்கன்னா கையில கிடைச்சதை எடுத்துட்டு அப்படியே வெளியில வரவும் உள்ள பாம்பு அடிச்ச சவுண்டு கேட்டு ப்ரொஃபசர் அசிஸ்டன்ட் வந்து உள்ள எட்டி பார்க்க அந்த புகையினால அவங்களும் மயங்கி விழுந்துட்டாங்க. அடுத்தது அந்த கேங் லீடர் அவனுடைய கூட்டாளி கிட்ட தனித்தனியா பிரிஞ்சு எஸ்கேப் ஆயிருங்கன்ற மாதிரி சொல்றான். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்கு. அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா ஹீரோடைய ஃப்ரெண்டு மேரேஜுக்கு இந்த கேங் லீடர் போய் அப்படியே கலந்துக்கிட்டு விஷ் பண்றான். ஆல்ரெடி இந்த கேங் லீடர் அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. அது போக அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் வர்றதை பார்த்ததுமே அந்த லீடர் மாப்பிள்ளைய எட்டி தள்ளி பொண்ணுடைய தலையில கண்ணை வச்சு மேலே பார்த்து சுட்டதும் அங்கே இருக்கிற எல்லாருமே சதறி ஓடுறாங்க. ஹீரோயின் கிட்டையும் கண்ணை கீழே போட சொல்லி அவனுக்கு ஒரு காரையும் அரேஞ்ச் பண்ண சொல்றான். ஸோ ஹீரோவும் அங்கே வந்து அந்த கன்னை வந்து ஸ்கேன் பண்ணி அடுத்தது மெதுவாக அந்த கேங் லீடர் கிட்ட போய் என்னை ஹாஸ்டேஜா பிடிச்சிட்டு அந்த பொண்ணை விட்டுரு அப்படின்னு சொல்ல அதை பார்த்த லீடர் பாருடா ஹீரோ வந்துட்டாரா அந்த பியூட்டியை காப்பாத்த அப்படின்னு சொல்லி ஹீரோ மேல இப்போ கன்னை ஏம் பண்ண உடனே ஹீரோயின் ஹீரோ கிட்ட என்ன வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போ சொல்றா பாப்போம் சொட்ட அப்படின்னும் போது அதுக்கு லீடர் என் கையால தாண்டா உனக்கு சாவு, யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஷூட் பண்ணா அதுல புல்லட் இல்ல. அப்பதான் ஹீரோ நோட்டீஸ் பண்றான் அவனுடைய ஷர்ட் பாக்கெட்ல இருக்கிற கேமராவை பாம் வந்து ஆக்டிவேட் ஆயிருக்குதுன்னு. உடனே ஹீரோயினை பிடிச்சு தள்ளவும் அந்த வில்லனும் இதெல்லாம் கேமரால பார்த்துட்டு இருக்கிறதுனால ஈஸியா அவன் ரிமோட்டை பிரஸ் பண்ண அந்த இடமே வெடிக்குது. ஸோ இங்க நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ எழுப்பி விட்டு உனக்கு என்ன பைத்தியமா, அவன்கிட்ட தைரியமா இப்படி போற அப்படின்னு சொன்னதுக்கு ஹீரோ வந்து அந்த கன்ல புல்லட் இருக்காதுன்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ இவனுக்கு தான் ஸ்கேனிங் பவர் இருக்கும் இல்லையா, அதனால இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணிட்டான் போல. அதுக்கு ஹீரோயின் பாத்தீங்கன்னா எனக்கு புல்லட் இருக்காதுன்னு நினைச்சியா, ஒருவேளை இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப, உன்னை என்ன சொல்லனே தெரியல, எதுவும் ஆயிருந்தா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பேசவும் பிங்கி பாத்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோ கிட்ட எங்க இருக்க, நல்லா தானே இருக்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஹீரோவும் ஃப்ரெண்டு மேரேஜுக்கு வந்தேன், ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்தது அந்த லீடர் அடிபட்டு இருக்கிறத நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அடுத்த சீன்ல ஹீரோடைய ஃப்ரெண்டு அந்த தெண்டமா உடஞ்சு போன பொருளை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து அவனை பார்த்து போனா போது விடு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்லிட்டு இருக்க அப்போ ஹீரோயின் ஹீரோ பாக்குறதுக்காக இந்த தடவை நிறைய ஆப்பிள்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை ஒன்று ஒன்றா ஹீரோ கிட்ட வச்சு இதெல்லாம் நல்ல ஆப்பிள் தானே சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படி சாப்பிட போகவும் ஹீரோடைய ஃப்ரெண்ட் அவன்கிட்ட இருந்து ஆப்பிளை பிடிங்கி சாப்பிட்றான். ஹீரோயினும் ஹீரோ கிட்ட உனக்கு thanks பண்ண தான் இதை வாங்கிட்டு வந்தேன்ற மாதிரி சொல்லிட்டு ரூமை சுற்றி பார்த்துட்டு ஹீரோடைய ஃப்ரெண்டு கிட்ட எந்த பொருளை உடைச்ச அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவனுடைய ஃப்ரெண்டும் அந்த ஃப்ளவர் இதை காட்டவும் அதை பார்த்த ஹீரோயினுக்கு வந்து இதுக்கு காசு வந்து ரொம்பவே ஓவர், தெரிஞ்சே இப்படி ஏமாத்துறாங்க, இதை போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கு ஃப்ரெண்டு இதெல்லாம் ட்ரேடிங் பிஸ்னஸ் ரூல், எங்களுக்குள்ளே பேசி தீர்த்துப்போம், போலீஸ் வரைக்கும்லாம் போகக்கூடாதுன்ற மாதிரி சொல்கிறான். இதை கேட்டதுமே அதான் அந்த ஆன்டிக் டீலருக்கு இது வசதியாக போச்சு போலன்ற மாதிரி சொல்லிட்டு இப்படி ஏமாந்துருக்கிய, இதை பார்த்து உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவனுடைய ஃப்ரெண்டு பாவம் போல பேச வச்சு நீ வாங்கிட்டு வந்திருக்கிற ஆப்பிள் எடுத்ததுக்கு அப்படி பேசுற அப்படின்னு நினச்சி அதையும் கீழே வச்சிடுறான். அடுத்த சீனில் நம்ம ஹீரோ அவனுடைய ஃப்ரெண்டை ஏமாத்தின அந்த டீலர்கிட்ட வந்து பேசுகிறான். கூடவே அவனுடைய ஃப்ரெண்டும் ஹீரோயினும் வந்திருக்காங்க. ஹீரோவும் டீலர்கிட்ட இது பெரிய ஸ்கேம், எனக்கு நல்லாவே தெரியும், சரி நம்ம ஒரு பெட் கட்டலாம், உங்கள் ஷாப்பில் இருக்கிற மோஸ்ட் எக்ஸ்பென்சிவான திங்ஸை நான் 1 ஹவரில் கண்டுபிடிச்சா அந்த பொருள் எனக்கு தான், அப்படி கண்டுபிடிக்கலாட்டி நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 2 லட்சம் தரேன் அப்படின்னு சொன்னதும் இதை கேட்ட அந்த டீலர் நீயே வந்து காசு தரேன்னு சொன்ன பாருடா, நல்லது அப்படின்னு டீலுக்கு ஓகே சொல்கிறான். ஹீரோவும் அங்கே இருக்கிற இடத்துல ஒரு திங்ஸை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இருக்க அந்த டைமில் அந்த தாத்தாவும் அவருடைய பேரனை கூட்டிட்டு இந்த டீலர் கடைக்கு வராங்க. இதை பார்த்த அந்த டீலரும் அவங்கள எப்படி இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டுட்டு உட்கார வைக்கிறான். ஹீரோயினும் அந்த தாத்தா கிட்ட இங்கே நடந்த விஷயத்த தாத்தா கிட்ட சொல்றான். அவரும் செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது போலயே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு டீலரும் இன்னும் 5 மினிட்ஸ் தான் இருக்குது, ஸோ இவன் எப்படி கண்டுபிடிக்கான்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோ கிட்ட சொல்லிட்டு தாத்தாவுக்கு டீ பாட்ல இருந்து டீ ஊத்த கொடுக்கவும் இதை பார்த்து ஹீரோ இதையும் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டான். அடுத்தது டீலர் கிட்ட வந்து அந்த டீ பாட்டை வாங்கவும் அதுக்கு அந்த டீலர் கொடுக்காம இருக்கவும் தாத்தா டீல்னா டீல் தான் அப்படின்னு சொல்லவும் வேற வழி இல்லாம கொடுக்குறான். ஹீரோவும் அதை பார்த்துட்டு இருக்கிறான். ஹீரோவும் அந்த டீ பாட்டை ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இது செராமிக்கான ஜூ கசினோடைய டீ பாட் தானே அப்படின்னும் போது அதை பார்த்து தாத்தாவும் ஆமா இதுதான் எக்ஸ்பென்சிவ், எங்கேயுமே இது கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட உனக்கு நாலேஜ் ரொம்ப நிறையவே இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீலருடைய பையன் பர்த்டேக்கு அந்த டீலர்கிட்ட கிஃப்டை கொடுத்துட்டு கிளம்ப அடுத்த வாரம் ப்ரீசியஸ் ஸ்டோன் கல்ச்சரல் மீட்டிங் இருக்குது, ஸோ நீயும் வா அப்படின்னு இந்த விஐபி இன்விடேஷன் லெட்டரையும் கொடுத்துட்டு வர சொல்றாரு. அடுத்தது இந்த தாத்தா வந்து ஜேடுனால ஆன இந்த பெண்டன்ட்டை எடுத்து கிளீன் பண்ண அதையும் நம்ம ஹீரோ வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து வச்சுக்கிறான். அடுத்தது ஹீரோயினுக்கு அவருடைய பையன் வந்து கார்டை கொடுத்து வர சொல்லிட்டு போறாங்க. ஹீரோடைய ஃப்ரெண்டுக்கு ஒரே சந்தோஷம் தான், ஹீரோ வின் பண்ணதுனால அந்த டீ பாட் இப்போ நம்ம ஹீரோக்கு தானே, அதனால ஹீரோடைய ஃப்ரெண்டு அந்த டீயை கிளாஸ்ல ஊற்றி டீலர் கிட்ட கொடுத்து இதுதான் நீ இந்த டீ பாட்டில் குடிக்கிற லாஸ்ட் டீ, ஸோ நல்லா குடிச்சுக்கோ சரியா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த லீடரை காமிக்கிறாங்க. அவன் லிட்டில் கியூவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்றாங்க. அதை கேட்டு இந்த லிட்டில் கியூவும் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு அதோடைய வேல்யூ தெரிஞ்சுமே இப்படி விட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்ட இப்படி பேசும்போது அந்த இடத்துக்கு பிங்கி வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது லிட்டில் கியூவும் எல்லாம் ஹீரோவால தான் அப்படின்னு அந்த டீலர் ஷாப்ல நடந்த விஷயத்த சொல்லவும் அதுக்கு பிங்கியும் ஹீரோ மேல எந்த தப்பும் இல்லை, ஃப்ரீயா விடுன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்த சீன்ல பிங்கி வில்லன் கிட்ட ரெஸ்டாரண்ட்ல வச்சு இந்த தடவை கொஞ்சம் சொதப்புன மாதிரி போலீஸ் வர இன்வால்வ் ஆயிருக்காங்கல்ல, ஸோ நெக்ஸ்ட் டைம் கேர்ஃபுல்லா ஒர்க் முடிக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி ஜேடை பத்தின இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. ஸோ வில்லனும் நெக்ஸ்ட் டைம் நான் ஒர்க் வந்து ஸ்மார்ட்டா முடிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போக அடுத்த சீனில் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி ரோபோ மாதிரி எல்லா புக்கையும் ஸ்கேன் பண்ணி படிச்சு முடிச்சிட்டு இருக்கிறான். ஹீரோடைய ஃப்ரெண்டு தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு இன்னுமா படிக்கிற அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஹீரோவும் ஆமா நீயும் படி அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ஃப்ரெண்டு வந்து நான்லாம் செமஸ்டர் எக்ஸாமுக்கே படிக்க மாட்டேன், இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறான். அடுத்த சீனில் அந்த ராபரி கேங் லீடர் வந்து பிங்கியையும் வில்லனையும் டெரஸ்க்கு வர சொல்லி அவன் அதுக்கு ஏத்தாப்புல இருக்க ஹோட்டல்ல இருந்து பிங்கிக்கு ஃபோன் பேசுறான். இவன் எப்படியோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து எஸ்கேப் ஆனான்னு தெரியல. அடுத்தது பிங்கியும் நீ வச்சிருந்த திங்ஸை கொடுத்துட்டு அமௌண்ட்டை வாங்கிக்கோங்கன்ற மாதிரி சொல்ல அதுக்கு கேங் லீடர் நாளைக்கு ஈவினிங் 3 மணிக்கு ரெஸ்டாரண்ட் பக்கம் வந்து மீட் பண்ணலான்ற மாதிரி சொல்லவும் அதுக்கு பிங்கி நாளைக்கு எனக்கு ப்ரீசியஸ் ஸ்டோன் மீட்டிங் இருக்குது, ஸோ என்னால் வர முடியாது, அதனால வில்லனை அனுப்பி விட்டுறேன்ற மாதிரி சொல்லி ஃபோனை கட் பண்ணுறா. அடுத்த சீனில் ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினை அவளுடைய சீஃப் வந்து பயங்கரமாக திட்டுறாரு. அந்த ராபரி கேங் லீடர் ஹாஸ்பிட்டல் இருந்து எஸ்கேப் ஆனதுனால பயங்கரமாக திட்டிட்டு இருக்கிறாரு. அப்போ ஹீரோயின் அசிஸ்டன்ட் வந்து அந்த கேங் லீடர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாச்சான் அப்படின்னும் போது சீஃபும் ஹீரோயினை போய் செக் பண்ண சொல்றாரு. ஸோ ஹீரோயினும் அசிஸ்டண்ட்டும் அந்த கேங் லீடர் இருக்கிற அந்த ஹோட்டலுக்கு போய் அவனை பிடிக்க போறாங்க. பட் இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா அவன் தப்பிச்சு போயிடுறான், அந்த இடத்துல இல்லை. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோவும் ஃப்ரெண்டும் அந்த ப்ரீசியஸ் ஸ்டோன் மீட்டிங்க்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த லிட்டில் கியூவும் நம்ம ஹீரோ பார்த்து அவனுடைய ஃப்ரெண்டு கிட்ட ஏன் மாஸ்கெல்லாம் போட்டு வந்திருக்கீங்கன்ற மாதிரி சொல்லும்போது அதுக்கு ஃப்ரெண்டு இப்போதான் இதுதான் ஸ்டைலு, நாங்களும் இப்போ ரிச் பீப்புள் ஆயிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அதை கேட்ட லிட்டில் கியூ உன்னுடைய ட்ரெஸ்ஸை பார்த்தாலே காஸ்ட்லியாலாம் தெரியலை, ஏதோ இந்த தெருக்கடையில் எடுத்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி டீஸ் பண்ணிட்டு உள்ளே போகிறான். ஸோ ஹீரோடைய ஃப்ரெண்டும் அதை கண்டுக்காம உள்ளே போகவும் அங்கே அந்த மீட்டிங்கில் கிரியேட்டர் ஒரு பொண்ணு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஹீரோடைய ஃப்ரெண்டு அந்த பொண்ணை சைட் அடிச்சிட்டு இருக்கிறான். அடுத்தது ஹீரோயின் அங்கே வந்து அந்த பொண்ணை பற்றி தானே பேசுறீங்க, அவள் என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னும் போது அவளும் ஹீரோயின் கிட்ட பேச வரா. அப்போ ஹீரோயின் ஹீரோ கிட்ட இவன் வந்து லியோ என்னுடைய ஃப்ரெண்டுன்ற மாதிரி இன்ட்ரோ கொடுக்க அப்போ ஹீரோடைய ஃப்ரெண்டு எக்ஸைட் ஆக பட் அந்த லியோ ஹீரோ மேலே தான் க்ரஷ்ஷாக இருக்கிறா. அடுத்தது ஹீரோயின் அவனுடைய டீம் கிட்ட ரொம்பவே அலர்ட்டா இருங்க, சஸ்பெக்ட் யார் வந்தாலும் பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்த சீன்ல ஹீரோ அதுல இருக்க ஒரு ஸ்டோனை ஸ்கேன் பண்ணி அதை பத்தி பேசிட்டு இருக்கவும் அந்த இடத்துக்கு கரெக்டா பிங்கி வந்து உன்னுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே தனியா பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை லிட்டில் கியூ பார்த்துட்டு அங்க போயிட்டு இருக்கிற அந்த வேட்ரஸை கூப்பிட்டு ஒயினை பிங்கி மேல ஊத்த சொல்றான். அந்த வேட்ரஸும் ஒயினை குடிக்கிற மாதிரி பிங்கி மேல ஊத்த போக கரெக்டா நம்ம ஹீரோ உள்ள வர அந்த ஒயின் வந்து ஹீரோ மேல கொட்டிடுது. அதனால பிங்கி ஹீரோவை கூப்பிட்டு ட்ரெஸ்ஸை கிளீன் பண்ணலான்ற மாதிரி கூட்டிட்டு போய் ஹீரோவை டிப் டாப்பா ட்ரெஸ் பண்ணி கூட்டிட்டு வந்து விட்டுறா. இதை ஹீரோயினும் பார்த்து அதுக்குள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும்போது அங்க கரெக்டா கிராண்ட் ஃபாதர் வரவும் அவரை பார்த்ததுமே ஹீரோ ஓடி போய் அவங்கள ரிசீவ் பண்றான். அவருடைய கிராண்ட் சனும் ஹீரோயினை பார்த்து சைட் அடிக்க அப்படியே அங்க சீனும் கட் ஆகுது. அடுத்த சீன்ல ஹீரோ ஸ்டோனை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இருக்க அங்க ஃப்ரெண்டும் பிரதர்மாவும் வந்து ஹீரோ கிட்ட இது ரொம்பவே ரிஸ்கான ஸ்டோன் அனலைசிஸ், எக்ஸாம்பிளுக்கு சொல்லி ஒரு ஸ்டோன் எடுத்து இந்த ரா மெட்டீரியலை என்ன இருக்குதுன்னு தெரியாது, இதை கட் பண்ணுனா உள்ள கிரீன் கலர்ல இருக்கணும், நான் மட்டும் தப்பான பிளேஸை கட் பண்ண சொல்லிட்டா நமக்கு தான் ரொம்பவே லாஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இப்படி இந்த சைடு இந்த ஸ்டோன் மீட்டிங் வந்து இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்கும்போது கிரியேட்டர்லயே வந்து ஒரு வேல்யூபிளான ஸ்டோனை டிஸ்பிளேல காமிச்சு அதை பத்தி சொல்றாரு. இது மியான்மர்ல இருந்து வந்ததா சொல்லி இதோடைய வேல்யூ கிட்டத்தட்ட 4 மில்லியன் வரை போகும் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ண இதெல்லாம் லிட்டில் கியூவும் பார்த்துட்டு ஹீரோ கிட்ட சீன்ற விதமா இதோடைய வேல்யூ ஸ்டார்டிங்ல கம்மியாக தான் இருக்குது, உன்னுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி, அதான் இப்போ தான் நீ சம்பாதிச்சு வச்சிருக்கியே அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு அதோடைய வேல்யூ தெரிஞ்சதுனால ஹீரோவும் ஏலத்தை எடுக்க அவனே 4 லட்சத்துக்கு ஓகே சொல்றான். அவன் சொன்னதும் இந்த லிட்டில் கியூ வந்து உன்னை ஜெயிக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி 6 லட்சத்துக்கு நான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அதுக்கடுத்தது இப்படியா எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய அமௌண்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க. லாஸ்டா ஹீரோ 8 லட்சத்துக்கு சொல்றான். ஹீரோடைய ஃப்ரெண்டும் ஏன்டா இந்த வேண்டாத வேலை, நம்ம சம்பாதிச்ச காசெல்லாம் இதுக்கே கொடுக்கணுமா, கொஞ்சம் யோசித்து பாரு அப்படின்னு சொல்றான். ஹீரோ 8 லட்சம் சொன்னதை கேட்டு மற்ற யாரும் அடுத்தது எந்த அமௌண்ட்டும் சொல்லாததுனால லியோவும் 8 லட்சம் ஒரு தரம் 2 தரம் அப்படின்னு சொல்லும்போது பக்கத்துல இருந்து ஹீரோடைய ஃப்ரெண்டு வர, அடே பேத்த குட்டிங்களா, எவனாச்சும் கூட அமௌண்ட் சொல்லுங்கடா, இல்லைனா இதை எங்க தலையில கட்டிடுவாங்க அப்படின்னு கதறிட்டு இருக்கிறான். அதுக்குள்ள லிட்டில் கியூவும் கரெக்டா 9 லட்சம் அப்படின்னு சொல்லிட லிட்டில் கியூக்கு அடுத்தது யாரும் கேட்காததுனால லியோவும் பார்த்தீங்கன்னா 9 லட்சத்துக்கு ஃபைனல் அப்படின்ற மாதிரி 3 தரம் சொல்லி முடிக்கிறாரு. இப்படியா மீட்டிங் வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பிங்கி வரா. பிங்கி வந்ததுமே லிட்டில் கியூ பிங்கி கிட்ட இந்த ஸ்டோன் உனக்காக தான் வாங்கினேன், இதோட வேல்யூ கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லி பிங்கி கையை டச் பண்ண அதுக்கு பிங்கி வந்து லிட்டில் கியூ கையை நகர்த்தி இது உன்னுடையது, உன்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ லிட்டில் கியூ எப்படியாச்சும் பிங்கியை கரெக்ட் பண்ணலான்ற மாதிரி பார்க்குறான். ஆனால் அது முடியல. அடுத்ததான் நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு வந்து டவுட் பண்ற மாதிரி யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறா. அப்போ ஒருத்தன் ஃபேஸை மறைச்சிட்டு போகவும் ஹீரோயின் அவன் பின்னாடியே போய் அவனை ஃபாலோ பண்ணவும் அவன் ஹீரோயினை பார்த்து திடீர்னு ஓட ஆரம்பிச்சிட்றான். டேய் எவன்டா அவன், பிடிங்கடா அவனை அப்படின்னு விடாம அவனை பிடிச்சி யாருடா நீ, எதுக்கு என்னை பார்த்து ஓடுன அப்படின்னு கேட்கும்போது நீ துரத்துன அதனால நான் ஓடுனேன் அப்படின்ற மாதிரி அவன் பதில் சொல்றான். அடுத்தது ஹீரோயினுடைய டீம் வந்து அந்த சஸ்பெக்டை பிடிச்சி என்கொயரி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா ஏலத்துல ஹீரோ வின் பண்ணாததுனால ஹீரோ அங்கிருந்து வெளியில வந்து அந்த இடத்துல இருக்கிற ஸ்டோனை பார்த்துட்டு இருக்கிறான். அப்புறமா நம்ம ஹீரோ அந்த பிரதர்மா கிட்ட பேசிட்டு வரும்போது அங்க உள்ள ஸ்டோனை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதை எடுக்க சொல்லி ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். பட் இதை பார்த்த பிரதர்மா வந்து ஹீரோ கிட்ட இதுல கிரீன் கலர் லைட்டா இருக்கிற மாதிரி இருக்குது, கண்டிப்பா இதை எடுக்கணுமா அப்படின்னு ஹீரோ கிட்ட கேட்கும்போது ஹீரோவும் எதுவும் சொல்லாம அந்த ஸ்டோனை எடுத்துட்டு போறான். ஹீரோ எடுத்துட்டு வந்த ஸ்டோனை கிராண்ட் ஃபாதர் செக் பண்ணி பார்த்துட்டு அதை கட் பண்ண உள்ள கொடுக்குறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கட் பண்ணும்போது அதுல லைட்டா கிரீன் கலர் இருக்குது. இதை பார்த்த ஹீரோ திரும்பவும் கட் பண்ணுங்கன்ற மாதிரி கிராண்ட் ஃபாதர் கிட்ட சொல்ல அடுத்ததான் அந்த ஸ்டோனை மெஷின்ல கொடுத்து கட் பண்ணதும் அதுல ஃபர்ஸ்ட்டை விட இப்போ நிறையவே இருக்குது. இதை பார்த்து பிரதர் மாவும் ஓடி வந்து அந்த ஸ்டோனை பார்த்து ரியலி சூப்பர், இதை கட் பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பட் ஹீரோ திரும்பவும் அந்த ஸ்டோனை கட் பண்ண சொல்றான். இதை கேட்டு இந்த பிரதர்மா வந்து கொஞ்சம் பயப்படுறாரு. ஏன்னா அந்த ஸ்டோன்ல கிரீன் இல்லாட்டி அதோடைய ஒருத்து வந்து போயிடும். இப்பவே அந்த ஸ்டோனை வாங்க லிட்டில் கியூ பக்கத்துல இருக்கிறவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால பிரதர்மாவும் பயப்படுறாரு. ஸோ மூணாவது வாட்டி அந்த ஸ்டோனை வந்து கட் பண்ண சொல்றான். ஸோ இங்க இந்த லிட்டில் கியூவோடைய தாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோ எப்படியாவது லாஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறான். ஏன்னா பிங்கி வந்து ஹீரோ கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆனதுனால லிட்டில் கியூக்கு வந்து கடுப்பாகுது. அதனால லிட்டில் கியூ ஹீரோ கிட்ட வந்து இந்த தடவை அதுல எதுவும் இருக்க சான்ஸே இருக்காது பாரு, ஒழுங்கா இப்ப தர அமௌண்ட்டை வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு ஹீரோ லிட்டில் கியூ கிட்டையும் அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், உன்னுடைய ஸ்டோனையும் கட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். ஸோ ஹீரோ செலக்ட் பண்ண ஸ்டோனை கட் பண்ண கொடுக்குறான். ரிசல்ட் என்னவா இருக்கும்னு நமக்கே தெரியும். செலக்ட் பண்ணது ஹீரோவாச்சே, அவனுடைய பவரை யூஸ் பண்ணி பார்த்துருப்பான் இல்லையா, அந்த ஸ்டோனுக்குள்ள கிரீன் கலர் நிறையவே இருக்குது. இதை பார்த்து அந்த கிராண்ட் ஃபாதரும் ஹீரோ பாராட்ட பிரதர்மாவும் இப்படி கிரீன் கலர்ல இருக்கிறத பார்த்துட்டு இதோடைய வேல்யூ வந்து இப்போ அதிகமாக போக போகுது, அது மட்டும் இல்லாமல் இது ஐசி ஜெயிலில் வேற இருக்குது அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்றான். ஸோ அதை வாங்க லிட்டில் கியூ பக்கத்தில் இருந்தவங்க இப்போ நம்ம ஹீரோ கிட்ட ஓடி வந்து 7 லட்சம் 8 லட்சம் தரேனா எனக்கு கொடுங்க அப்படின்னு போட்டி போட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது இந்த லிட்டில் கியூ பார்த்தீங்கன்னா அவனுடைய ஸ்டோனை கட் பண்ணுவோம், அதுலேயும் கிரீன் ஜேட் இருக்கிறதுனால ஹீரோடைய ஸ்டோனை கேட்டுட்டு இருந்தவங்க இப்போ லிட்டில் கியூ கிட்ட நான் 3 லட்சம் தரேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயின் லிட்டில் கியூ கிட்ட வாய்ப்பு வாசல் தேடி வருது, ஸோ ஓகேன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்ல சொல்றான். அதுக்கு லிட்டில் கியூ இது என்ன அமௌண்ட்டு, இப்போ இதை விட அதிகமாக காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி திரும்பவும் கட் பண்ண சொல்றான். ஹீரோ கன்னத்துல கை வச்சுக்கிட்டு மனசுல லிட்டில் கியூவை நினைச்சு மவனை என்னையா சீன்ற அப்படின்னு சொல்லி இப்போ பிளாஷ்பேக்ல ஒரு சீனை காட்டுறாங்க. ஹீரோ ஆல்ரெடி அந்த ஸ்டோனை ஸ்கேன் பண்ணி பார்த்துருப்பான். அதுல கொஞ்சம் தான் கிரீன் ஜேட் இருந்திருக்கும். கண்டிப்பா ஹீரோவை வின் பண்ணக்கூடாதுன்னு லிட்டில் கியூ நினைப்பான் இல்லையா, அதனால தான் ஏலத்துல லிட்டில் கியூ வின் பண்ணுவான்னு நம்ம ஹீரோக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது. அதனால தான் நம்ம ஹீரோ அசால்ட்டா ஆப் வச்சிருக்கிறான். அடுத்தது இந்த ஸ்டோனை பார்த்து லிட்டில் கியூ கூட இருந்தவங்களும் இதுல கொஞ்சம் தான் கிரீன் ஜேட் இருக்குது, நல்ல வேலை வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. பிரதர் மாவும் லிட்டில் கியூ ஸ்டோனை செக் பண்ணி பார்த்துட்டு கிரீன் ஜேட் வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு லிட்டில் கியூ வந்து செம கடுப்புல இந்த ஸ்டோனை நீயே வச்சுக்கோ அப்படின்னு பிரதர் மா கிட்ட கொடுத்துட்டு போறான். ஸோ இப்படி ஹீரோ வந்து வின் பண்ணதை பார்த்துட்டு லிட்டில் கியூக்கு வந்து பயங்கர கடுப்பா இருக்கும் இல்லையா. ஸோ வெளியில கிளம்ப அப்போ கரெக்டாக பிங்கியும் ஹீரோவை பார்க்க உள்ள வந்து ஹீரோ கிட்ட பேசுறான். பிங்கி ஹீரோ கிட்ட இந்த ஃபீல்டில் நீ இவ்வளோ கரெக்டாக ஜட்ஜ் பண்ற, உன்னுடைய தாட் உண்மையாவே கிரேட் அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு இருக்காங்க. அடுத்த சீன்ல வில்லன் ஹீரோவுக்கு கால் பண்ணி போலீஸ் இருக்கிறதுனால இந்த இடத்துல மீட் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்றான். ஏன்னா ஹீரோயின் அந்த ஸ்டோன் மீட்டிங் பக்கத்துல ரவுண்ட் அப் பண்ணி இருக்கிறதுனால அப்படி சொல்றான். அதை கேட்டு ராபரி லீடரும் கரெக்டா சொன்ன மாதிரி அமௌண்ட் எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி லொகேஷனை கேட்டு வச்சுக்கிறான். அடுத்த சீன்ல ஹீரோ ஹீரோடைய ஃப்ரெண்டு அதுக்கப்புறம் அந்த பிரதர் மானு இப்படி எல்லாரும் கார்ல இந்த ஹாப்பியான மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோடைய ஃப்ரெண்டு ஹீரோ ஏர்ன் பண்ண அந்த அமௌண்ட்டை பார்த்து பயங்கர சந்தோஷமா ஃபீல் பண்ணி ஹீரோ கிட்ட அவன் நம்மளும் இதே மாதிரி கார் வாங்குவோம், அந்த மாதிரி வேற வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறான். இதை கேட்டு ஹீரோ வந்து வீட்டை ஏன் மாத்தணும் அப்படின்னு கேட்குறான். பிரதர் மாவும் ஆமா கேட்கணும்னு நினைச்சேன், நீங்க இப்போ எங்க இருக்கிறீங்க, எந்த வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ஹீரோ வந்து பேஸ்மெண்ட் யூனிட்ல இருக்கிறோம் அப்படின்னும் போது அதுக்கு பிரதர் மாவும் என்னது பேஸ்மெண்ட் யூனிட்டா, என்னுடைய ரெஸ்ட் ரூம் சைஸ் அளவுக்கு தான் அதுவே இருக்கும், என்னுடைய ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வந்து சும்மா தான் இருக்குது, பேசாம நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்துருங்களேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஹீரோடைய ஃப்ரெண்டுக்கு சந்தோஷம், சரி சரி நம்மளும் இப்போ ரிச் பீப்புள் ஆயிட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அடுத்த சீன்ல இந்த வில்லனை காமிக்கிறாங்க. அந்த ராபரி கேங் லீடருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ அவன் பின்னாடி அந்த ராபரி கேங் லீடர் வந்து கன்னை வச்சு வில்லனை ஏம் பண்ணி ராபர் லீடர் வந்து பேச ஸ்டார்ட் பண்றான். என்னையவே கொலை பண்ண பார்த்துட்டீங்கல்ல, அது சரி, உன்னுடைய அந்த பாஸ் லேடி எங்க, என்னை பார்க்க கில்ட் ஃபீலிங்னால வரலையா, உங்களுக்காக ரிஸ்க் எடுத்து ஒர்க் பண்ணுனா லாஸ்டா எனக்கே ஆப் வைக்கிறீங்களா, இதை மட்டும் போலீஸ் கிட்ட சொன்னா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னு மிரட்ட அதை கேட்ட வில்லன் எந்திரிச்சு இதெல்லாம் நம்மளுடைய பிசினஸ் ரூல்ஸ் தானே, இதை நான் உங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கணுமா என்ன, அந்த அடகு கடையில எதையுமே நீ யூஸ்ஃபுல்லா ஒண்ணுமே பண்ணல, அந்த ஜேடையுமே உடைச்சிட்ட சரி அந்த உடஞ்ச ஜேடையாவது போலீஸ்கிட்ட இருந்து தூக்குன்னு சொன்னா அதையும் சொதப்பிட்ட, இதுல நீ ப்ரொஃபஷனல் ஒர்க்கரா, சரி அதுக்கெல்லாம் அமௌண்ட் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லி சூட்கேஸை காட்டி சொல்றான். இதை பார்த்து லீடர் இதெல்லாம் கொடுத்தாலும் என்னுடைய மென்டல் ஹெல்த்துக்கு இந்த பணம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அடுத்தது ஓப்பன் பண்ணா அந்த சூட்கேஸ்ல அமௌண்ட் இல்லைன்னு சாக்காக அதுக்குள்ள வில்லன் என்ன பண்றான்னா அவனுடைய வெப்பன் எடுத்து அந்த லீடரை போட்டு தள்ளிட்டு கார்ல போயிட்டான். ஸோ இவனை இதுக்கு மேல விட்டா டேஞ்சர்னு சொல்லி தான் இப்படி கொலை பண்ணிட்டான் போல. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. ஒரு சூட்கேஸ்ல இருந்து அவனுடைய ஃபேமிலி போட்டோ எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். அப்போ ஹீரோடைய ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட இதுதான் உன்னுடைய அப்பாவா அப்படின்னு கேட்குறான். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்டை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.